ரஹ்மான் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா ஸல்லா அஹதுக்கும், உங்களில் ஒருவர் தொழுதால், இலா ஷைஇன் யஸ்துருஹு மினன் நாஸ், ஒரு ஏதாவது ஒரு வஸ்துவை கொண்டு அவர் சுத்ராவை ஏற்படுத்தட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். சுத்ரா என்றால் என்ன என்று பார்க்கிற சமயத்தில், சுத்ரா என்றால் தடுப்பு என்று அர்த்தம். நாம் தொழக்கூடிய தொழக்கூடியவருக்கு முன்னால் ஏதாவது ஒரு தடுப்பை ஏற்படுத்துவது. தொழு தொழக்கூடியவருக்கு பிறர் யாரும் குறுக்கே செல்லாமல் இருப்பதற்கு ஒரு தடுப்பை ஏற்படுத்துவதற்கு சுத்ரா என்று சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஈட்டியை சுத்ராவாக தடுப்பாக வைத்திருக்கிறார்கள். அதே போன்று கைப்பிடியை சுத்ராவாக தடுப்பாக வைத்திருக்கிறார்கள். அது எவ்வளவு தூரம் வைக்க வேண்டும் என்றால், ஒருவர் சஜிதா செய்யும் அளவிற்கு அந்த சுத்ராவை தடுப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதாக நமக்கு மார்க்க சட்டம் சொல்லித் தரப்படுகிறது. ஃபஅராத அஹதுன் ஐ யஜ்தாஸ பைன யதைஹி ஃபல்யத்ஃபஅஹு. நம்ம தொழுதுட்டு இருக்கோம், ஒருத்தர் குறுக்கால போறாரு அப்படின்னா நம்ம கையை கொண்டு அவரை தடுக்க வேண்டும். இப்படி நம்ம ஒருத்தர் நம்ம தொழுகிறப்ப ஒருத்தர் குறுக்கால போறாருன்னா நம்ம கையை கொண்டு இப்படி நான் தொழுதுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கையை கொண்டு தடுக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். ஃபைன் அபா, அதையும் தாண்டி அவர் வந்து மறுத்து நம் போனார்னா ஃபல் யுகாத்திலுஹு, நீங்கள் அவர்கிட்ட சண்டை போடுங்கள். ஃபைன்னமா ஹுவ ஷைத்தான், ஏனென்றால் அவன் ஷைத்தானாக ஆகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஏன் தொழுகிறப்ப ஒருத்தர் குறுக்கால போனா இப்படி வந்து எச்சரித்து ஹதீஸ்ல கூறப்பட்டிருக்குது, அது ஒரு பெரும் பாவமா அப்படின்னு பார்க்குற சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் கூறுகிறார்கள், லவ் யஅலமுல் மார்ர பைன யதைய முஸல்லி, தொழக்கூடியவருக்கு மத்தியில் குறுக்கே செல்லக்கூடியவர் கடந்து செல்லக்கூடியவர்களுடைய மாதா அலைஹி லகான ஐயகிஃப அர்பஈன ஹைரன் லஹு, குறுக்கே செல்லக்கூடியவர் அந்த தொழக்கூடியவருக்கு குறுக்கே செல்கின்ற அதனுடைய பாவத்தை அவர் அறிந்தால், எவ்வளவு பாவம் என்று அறிந்தால், லகான ஐயகிஃப அர்பஈன ஹைரன் லஹு மின் ஐ யமுர்ர பைன யதைஹி. கால அபூ நதுர் லா அத்ரி கால அர்பஈன யௌமன் அவு ஷஹ்ரன் அவு சனத்தன்.
குறுக்கால போறவர் தொழுகையாளி தொழுதுட்டு இருக்கவருக்கு மத்தியில கடந்து செல்லக்கூடியவருடைய பாவத்தை அவர் அறிஞ்சார்னா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நாற்பது நாள் அல்லது நாற்பது மாதங்கள் அல்லது நாற்பது வருடங்கள் அப்படியே அவர் நிற்பார். அவர் தொழுகிற வரையும் தொழுது முடிச்ச பிறகுதான் அவர் தாண்டி அவர் கடந்து போவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். அந்த அளவு தொழக்கூடியவர் அல்லாஹ்வுக்கு மத்தியில் உரையாடி கொண்டிருக்கிறார். எனவே நாம் அவரை கடந்து செல்கின்ற சமயத்தில் நாம் அவருக்கு தொழுகையில் நாம் இடையூறு ஏற்படுத்துகிறது போன்ற செயல்கள் எல்லாம் ஏற்படுகிற காரணத்தினால் அது மிக பெரும் ஒரு பாவமான செயல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
كلمات الله التامات كلها من شر ما خلق.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம்.
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا السماء
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம்.
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء.
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம்.